ஓம் சக்தி பராசக்தி. அம்பிகையின் பாதாரவிந்தங்களை பணிந்து வருகின்ற ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நமது ஆலயத்துடைய பிரம்மோற்சவ விழாவானது எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை கணபதி பூஜைகளுடன் ஆரம்பித்து மறுநாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு விசேட பூஜைகளுடன் பூஜைகள் ஆரம்பித்து சரியாக பன்னிரண்டு மணி அளவிலே ஆடி மாத மகோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து தொடர்ந்து பத்து நாட்கள் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் விசேட அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், சுவாமி புறப்பாட்டுடன் வருகின்ற எட்டாம் தேதி எட்டாம் மாதம் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அம்பாளுக்கு நவகலச பூஜையுடன் ஆரம்பித்து தொடர்ந்து பூஜைகள் இடம்பெற்று ஸ்தம்ப பூஜை, யாக பூசையுடன் வசந்த மண்டப பூஜை ஆகியவை நடைபெற்று அம்பாள் வீதி உலா வந்து சரியாக பன்னிரண்டு மணி அளவிலே ஆலய முன்றில் உள்ள வியாபார ஸ்தல தரிப்பிடத்திலே அம்பாள் நகர்த்தேர் நகர்வலம் வர இருக்கின்றது. இந்த நகர்வலத்திலே அனைத்து மக்களும் பக்தர்களும் புடை சூழ்ந்து அம்பாளின் தேர்வடத்தை பிடித்து இழுத்து அம்பாளை மனங்குளிர வைத்து ஆலயத்தை வந்தடைந்து அதற்குரிய பூஜைகள் அனைத்தும் நடைபெறும். அந்த வேளையிலே மதியம் இரண்டு முப்பது மணி அளவிலே இந்த வருடத்திற்கான வரலட்சுமி பூஜையானது நமது ஆலயத்திலே நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மூன்று மணி அளவிலே அம்பாளுக்கு பச்சை சாத்தி ஆலயம் வந்தடைந்து மகாமடை என்று சொல்லப்படுகின்றதாகிய மகாமடை பூஜையும் நவசக்தி அர்ச்சனையுடன் அந்த தேர் விழாவானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஒன்பதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி அளவிலே ஆலய வளாகத்திலே தீர்த்த திருவிழாவும், மறுநாள் இரவு ஏழு மணி அளவிலே பூங்காவன திருவிழாவும், மறுநாள் பைரவர் பூஜையும், அதனைத் தொடர்ந்து காத்தவராய் பூஜையுடன் இந்த ஆடி மாத மகோத்சவ பெருவிழாவானது நிறைவு பெற இருக்கின்றது. அந்த காலங்களிலே நீங்கள் ஆசார சீடர்களாக வந்து அம்பாளின் திருவருளுக்கு பாத்திரமாகும் என கேட்டுக்கொள்கின்றோம். முக்கிய குறிப்பாக நமது ஆலயத்திலே நேரங்கள் இந்த வருடம் கடைபிடிக்கப்பட இருப்பதனால் அனைத்து மக்களும் நேர காலங்களுக்கு வந்து இந்த பூஜையிலே கலந்து அம்பாள் திருவருளுக்கு பாத்திரமாகும் வண்ணம் கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.
வேலணை ஈஸ்வரிக்கு பிரான்சினில் எழில் கோயில், உந்தனின் நாமம்தான் எப்போதும் எம்பாயில்.
வேலனை ஈஸ்வரிக்கு பிரான்சினில் எழிற்கோயில், உந்தனின் நாமம்தான் எப்போதும் எம்வாயில்.
முத்து மாரி அம்மா என்றால் முத்து முத்தாய் கண்ணீர் வரும்.
சித்தத்திலே தாயை நினைத்தால் கண்ணீரே பன்னீராகும்.
வில்லப் செஞ்சாஸ் பதியாளே அம்மா வாவென்று அழைத்தால் வருவாளே.
உள்ளன்போடு அருள்வாளே எமக்கு உற்றதோர் துணையே அவள்தானே.
அங்கும் நீதான் அம்மா, துணை எங்கும் நீதான் அம்மா. அங்கும் நீதான் அம்மா, துணை எங்கும் நீதான் அம்மா.